Welcome to Five Star I A S Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நைன்த்து சோஷியல் சயின்ஸில் ஜியாகிரஃபியில் மொத்தம் எட்டு லெசன் இருக்குது. அதில் ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பேஜ் நம்பர் நூற்றி எழுபது எடுத்துக்கோங்க. ஜியாகிரஃபியில் first lesson two mark five mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தொம்போது எடுத்துக்கோங்க. ரோம லெட்டர் ஃபோர், சுருக்கமான விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், புவியின் நான்கு கோளங்களை பற்றி சுருக்கமாக எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தொன்று எடுத்துக்கோங்க. புவியின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும் இது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், புவியின் உள்ளடுக்குகள் யாவை? பேஜ் நம்பர் நூற்றி எழுபது எடுத்துக்கோங்க. புவியின் அமைப்பு அந்த ஹெட்டிங் கீழே மூணாவது லைனில் பாருங்கள். புவியின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பிரிக்கப்பட்டுள்ளது. இது முடி செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், புவித்தட்டுகள் வரையறு. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு எடுத்துக்கோங்க. புவித்தட்டுகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள். நிலக்கோளம் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உருவாகிறது. இது முடி தேர்டு கொஸ்டின்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், ஆழி பேரலைகள் என்றால் என்ன? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு எடுத்துக்கோங்க. ஆழி பேரலை அல்லது கடற்கோள் அந்த ஹெட்டிங் கீழே ரெண்டாவது லைனில் பாருங்கள். கடலடியில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படும். இது முடி ஃபோர்த்து கொஸ்டின்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், எரிமலை என்றால் என்ன? அவற்றின் கூறுகள் யாவை? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தாறு எடுத்துக்கோங்க. எரிமலைகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள். புவியின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படும். இது முடி ஃபிஃப்த்து கொஸ்டின்கான ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், புவி அதிர்ச்சி என்றால் என்ன? அவை எவ்வாறு உருவாகின்றன? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு எடுத்துக்கோங்க. புவி அதிர்ச்சி அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள். புவி அதிர்ச்சி என்பது அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படும். இது முடி சிக்ஸ்த்து கொஸ்டின்கான ஆன்சர். செவன்த் கொஸ்டின், புவி அதிர்வலைகள் என்றால் என்ன? அவற்றின் வகைகள் யாவை? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு எடுத்துக்கோங்க. புவி அதிர்வலைகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள். புவி அதிர்ச்சி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாலாவது லைனில் மாறுபடும். இது முடி எழுதிக்கோங்க. அது கீழே பாருங்கள், மூணு பாயிண்ட் இருக்குது. முதன்மை அலைகள், இரண்டாம் நிலை அலைகள், மேற்பரப்பு அலைகள். இதோட ஹெட்டிங் மட்டும் எழுதிக்கோங்க. இது வந்து செவன்த் கொஸ்டின்கான ஆன்சர்.
எயித்து கொஸ்டின், பசிபிக் நெருப்பு வளையம் பற்றி குறிப்பு எழுதுக. இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ரோம லெட்டர் ஃபைவ், பின்வரும் வினாக்களுக்கு காரணம் கண்டறிக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், தீப்பாறைகள் முதன்மை பாறைகள் அல்லது தாய்ப்பாறைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. தீப்பாறைகளை அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி உருவாகின்றன. இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர். ரோம லெட்டர் சிக்ஸ், வேறுபடுத்துக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், கருவம் மற்றும் மேலோடு. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தொன்று எடுத்துக்கோங்க. புவி மேலோடு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், நம்ம ஆளும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகிறது. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு பாருங்கள், கருவம் அந்த ஹெட்டிங் கீழே புவியின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி திரவ நிலையிலும் உள்ளது. இது வந்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஃபஸ்ட்டு வேறுபடுத்துகக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், மேல் மையம் மற்றும் கீழ் மையம். பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு எடுத்துக்கோங்க. புவி அதிர்ச்சி அதில் பாருங்கள், கீழ் மையம் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அதில் ரெண்டாவது லைனில் பாருங்கள், புவி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படுகிறது. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். மேல் மையம் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு இவ்வலைகள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படும். இது வந்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து செகண்ட் வேறுபடுத்துகக்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், விலகும் எல்லை மற்றும் இணையும் எல்லை. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு எடுத்துக்கோங்க. இணையும் எல்லை அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், புவித்தட்டுகள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படுகிறது. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். அது கீழே பாருங்கள், விலகும் எல்லை அந்த ஹெட்டிங் கீழே புவித்தட்டுகள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வெளியேற்றப்படுகிறது. இது வந்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து தேர்டு வேறுபடுத்துகக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், முதன்மை அலைகள் மற்றும் இரண்டாம் நிலை அலைகள். பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு எடுத்துக்கோங்க. முதன்மை அலைகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், முதன்மை அலைகள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பயணிக்கும். இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். இரண்டாம் நிலை அலைகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், இரண்டாம் நிலை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இருக்கும். இது முடி செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஃபோர்த்து வேறுபடுத்துகக்கான ஆன்சர்.
ஃபிஃப்த்து கொஸ்டின், கவச எரிமலை மற்றும் கும்மட்ட எரிமலை. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தேழு எடுத்துக்கோங்க. கும்மட்ட எரிமலை அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், சிலிக்கா அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மெக்சிகோ இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். கவச எரிமலை அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், அதிக பிசுபிசுப்புடன் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படுகிறது. இது வந்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஃபிஃப்த்து வேறுபடுத்துக்கான ஆன்சர். ரோம லெட்டர் செவன், விரிவான விடைகளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், புவி அமைப்பை விவரி. பேஜ் நம்பர் நூற்றி எழுபது எடுத்துக்கோங்க. புவியின் அமைப்பு அந்த ஹெட்டிங் கீழே மூணாவது லைனில் பாருங்கள், புவியின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பிரிக்கப்பட்டுள்ளது. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தொன்று எடுத்துக்கோங்க. புவி மேலோடு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், நம் வாழும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகிறது. இது வந்து செகண்ட் பாயிண்ட். கவசம் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், புவி மேலோட்டிற்கு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகிறது. இது முடி second point, sorry third point. Page number நூற்றி எழுபத்தி ரெண்டில் பாருங்கள், கருவம் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், புவியின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காந்தப்புலம் உருவாகிறது. இது வந்து ஃபோர்த் பாயிண்ட். இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், புவியின் அகச்செயல் முறைகள் மற்றும் புறச்செயல் முறைகள் குறித்து எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு எடுத்துக்கோங்க. புவிப்புற செயல்பாடுகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், புவிப்புற அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படுகிறது. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். புவியின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உருவாகின்றன. இது வந்து செகண்ட் பாயிண்ட். அதுலேருந்து ஒரு லைன் விட்டு பாருங்கள், ஆறுகள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படுகிறது. இது வந்து தேர்டு பாயிண்ட். அகச்செயல்பாடுகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், புவியின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வெடிப்பு. இது முடி ஃபஸ்ட் பாயிண்ட். இது வந்து செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், எரிமலைகள் வெடிக்கும் காலகட்டத்தை பொறுத்து அதன் வகைகளை விவரி. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தாறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தாறில் பாருங்கள், செயல்படும் எரிமலை அந்த ஹெட்டிங் கீழே நிரந்தரமாக அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான்சானியா. இது முடி தேர்டு கொஸ்டின்கான ஆன்சர்.
ஃபோர்த்து கொஸ்டின், எரிமலைகளால் உண்டாகும் விளைவுகள் யாவை? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தேழு எடுத்துக்கோங்க. எரிமலைகளின் விளைவுகள் அதோட நன்மை பாருங்கள். எரிமலைகளிலிருந்து அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி உள்ளன இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். தீமைகள் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அது கீழே எரிமலை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வெடிப்பு இது முடி செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஃபோர்த்து கொஸ்டின்கான ஆன்சர். ரோம லெட்டர் எயித், நில வரைபட பயிற்சி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், உலக வரைபடத்தில் கீழ்கண்டவற்றை குறிக்கவும். ஆ பசிபிக் நெருப்பு வளையம், ஆ புவி அதிர்ச்சி மண்டலம் ஏதேனும் இரண்டு, இ செயல்படும் எரிமலைகள் இரண்டு, இ எரிமலை மற்றும் ஆல்ப்ஸ் மலைத்தொடர், உ கிழக்கு ஆப்பிரிக்காவின் பிளவு பள்ளத்தாக்கு. இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரோம லெட்டர் நயன், வாழ்க்கை திறன். உன் பகுதியில் புவி அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக கற்பனை செய்து கொள். இடர்பாட்டில் சிக்கியவர்களை மீட்பதில் உன் பங்கு என்ன? புவி அதிர்ச்சி ஏற்படும் போது செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவைகளை பட்டியலிடுக. செய்யக்கூடியவை அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி விலகி இருக்கவும். இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.